நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ஆஸ்ட்ரோ வாஸ்து டிவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான முயற்சி, முதல் முயற்சி. என்ன சார் வித்தியாசமான முயற்சி அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாக ராசி பலன் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு வருட பலன் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய வருட கிரகங்களாக விளங்கக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் இந்த கிரகங்களும் மற்ற கிரகங்களின் நிலைகளையும் கோச்சாரங்களையும் அனுசரித்து ஒரு பலன் சொல்லப்படும். ஆனால் இந்த காணொலியானது ஆரா ஸ்கேனர் மூலம் முக்கியமான 28 கேள்விகளை தொகுத்து இங்கு பலன் சொல்லப்படுகின்றது. Yes or no type. So அதனால் இது வந்து ஒரு புதிய முயற்சி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் சேனலில் வந்து ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், விருப்பம் இருக்கவர்கள் ஜாயின் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் வரும். இந்த வீடியோவில் வரும்போது ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து சில முக்கியமான வாஸ்து ஐட்டத்தை வந்து வாஸ்து பொருட்களை வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் ஒரு பொருளை எங்கே வாங்கணும், எனக்கு பிராஸ்லெட் தேவைப்படுது, ஒரு கிறிஸ்டல் ட்ரீ தேவைப்படுது அப்படின்ற போது எங்கே வாங்கணும் அப்படின்றது நமக்கு நல்லதாக கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் வகையில் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் லிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். இல்லை அதையும் நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கும்போது 28 முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், குடும்ப நிலை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், திருமணம் நடக்கும், இந்த ஆண்டு எப்பொழுது நடக்கும், புத்திரபாகியம் உண்டா, திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டுமா, புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டுமா, வியாபாரம் அபிவிருத்தி அடையுமா, சில இப்படி ஒரு முக்கியமான கேள்விகளை தொகுத்து உங்களுக்கு இந்த காணொலியிலிருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வாங்க, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வருடத்திற்கு அப்படின்னு சொல்லும்போது முதல் கட்டமாக ஏப்ரல், மே, ஜூன் இந்த முதல் கட்டம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இரண்டாம் கட்டம் என்று மூன்று மூன்று மாதங்களாக ஒவ்வொரு கட்டத்தை பிரித்து 4 கட்டங்களாக கொடுக்கப்படுகின்றது. ஏப்ரல், மே, ஜூன் முதல் கட்டம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இரண்டாம் கட்டம், செப்டம்பர், மன்னிக்கவும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூன்றாம் கட்டம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வந்து நான்காம் கட்டம். இந்த 4 கட்ட காலகட்டங்களிலும் பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்க இருக்கிறோம். ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டம், முதல் காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நன்கு இருக்கும். சற்று சிரமமான முன்னேற்றம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான இரண்டாம் காலகட்டம் பொருளாதார நிலைமை நன்கு இருக்கும், நன்றாக உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் காலகட்டமாகிய அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டம் பொருளாதார நிலைமை நன்கு உள்ளது. என்ன இப்படி ஆடுதுன்னு பார்க்குறீங்களா? ஏற்ற இறக்கங்கள் உண்டு. பொருளாதார நிலைமை திருப்திகரமாகவும் இருக்கும், அதே வகையில் செலவுகளும் சேர்ந்து இருக்கும். நான்காம் காலகட்டமாகிய ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலகட்டம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நன்கு இருக்கும், நன்றாக இருக்கிறது. ஸோ நான்காம் காலகட்டம் நன்றாக இருக்கின்றது. மூன்றாம் காலகட்டம் மட்டும் ஏற்ற இறக்கங்கள் நிறையவே பார்க்கணும். உத்தியோக வாய்ப்பு எப்படி இருக்கின்றது அப்படின்னு பார்க்க தலைப்பில் இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு. இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு, நிச்சயம் உண்டு. வேறு வேலை மாற்றம் செய்ய வேண்டும். சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவலாக ப்ரமோஷன் கிடச்சிருக்கும், இன்க்ரிமெண்ட்லாம் கிடச்சிருக்கும். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழிச்சு எதுக்குப்பா ஒரு போர் அடிக்கிறது இந்த கம்பெனியில் இருந்துட்டு நம்ம இன்னொரு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இது இயற்கையானது. ஸோ அந்த எண்ணம் இருக்கிறவங்களுக்கு வேறு வேலை மாற்றம் செய்ய வேண்டும். ஒரு 30% மட்டுமே வாய்ப்பு உண்டு. வெளியூர் மாறுதல் உண்டாகும்.
மாறுதல் வெளியூர் மாறுதல் உண்டாக வாய்ப்பு சற்று குறைவு. ஜனகால அடிப்படையில் மாறுதல் அப்படின்னு சொல்கிறது வேற, இது ஒரு கேள்வி பதிலாக கேட்கக்கூடியதால மாறுதல் வந்து குறைவு. வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சார் என்ன சார் 30 வருஷம் வேலை பார்த்துட்டேன் சார், சிமெண்ட் சுயமாக சம்பாதிக்கணும் சார், ஒருத்தருக்கு முன்னாடி கை கட்டி நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயம் தொழில் செய்ய ஆரம்பிக்கலாம். சரி சார், தொழில் என்னால் தொழில் தொடங்க முடியுமா, எண்ணம் இருக்குது ஆனால் தொழில் தொடங்க முடியுமா அப்படின்னா புதிய தொழில் தொடங்க முடியும், நிச்சயம் முடியும். எப்போது அப்படின்னு ஒரு கேள்வி. எப்போது தொழில் தொடங்க முடியும்? முதல் காலகட்டத்தில் தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம். முதல் காலகட்டமாகிய ஏப்ரல், மே, ஜூன் இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்க வாய்ப்பு குறைவு. இரண்டாம் காலகட்டத்தில் தொழில் தொடங்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மூன்றாம் காலகட்டத்தில் தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம், ஒரு 40% வாய்ப்பு உண்டு. நான்காம் காலகட்டத்தில் தொழில் தொடங்க இயலும். ஸோ நான்காம் காலகட்டத்தில் தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம். வியாபாரம் அபிவிருத்தி அடையுமா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா தொழில் தொடங்குறோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், ஒரு உழைப்பை கொடுக்குறோம், எனக்கு வியாபாரம் அபிவிருத்தி அடையுமா அப்படின்ற ஒரு கேள்வி மனசுக்குள்ளே இருக்கும். அதற்குண்டான பதில் பார்ப்போம். தொழில் வியாபாரம் அபிவிருத்தி அடையும், நிச்சயம் உண்டு. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்குமா? ஏன்னா எல்லாராலுமே வந்து இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஆகாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம வந்து கையில் வச்சுட்ருப்போம், மிச்சதெல்லாம் பேங்க் லோன் ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி இடத்துல கடன் கிடைக்குமா அப்படின்றது கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஒரு 30% மட்டுமே அந்த வாய்ப்பு உண்டு. குடும்ப நிலை அப்படின்னு பார்க்கறதுல கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டு. கொஞ்சம் சுமார் தாங்க இருக்குது. அப்பப்போ பிரச்சனை வரும் போகும், பிரச்சனை வரும் போகும், இப்படி தான் இருக்கும். குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்கிறது. குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்கிறது. வண்டி வாகனம் மாற்றம் செய்ய முடியும். ஒரு 30-40% மட்டுமே அந்த வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். நீங்கள் நினைச்ச நேரத்தில் வராது, கொஞ்சம் இழுபறி நிலை வரும், ஆனால் நினைச்ச நேரத்தில் வராது. அக்டோபர் மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது டிசம்பர் ஜனவரி ஆகிடும். கொஞ்சம் நிதானிச்சு தான் ஏற்படும். தந்தையின் உடல்நிலை நன்றாக உள்ளது.
நன்றாக இருக்கிறது. தாயாரின் உடல்நிலை நன்றாக உள்ளது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருப்பின் கணவனின் உடல்நிலை நன்றாக உள்ளது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருப்பின் மனைவியின் உடல்நிலை நன்றாக உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி அப்பா அம்மா நன்றாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. பெண் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. 90% நன்றாக இருக்கிறது. ஆண் குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது, நன்றாக இருக்கிறது. திருமணம் எனக்கு நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. திருமணம் இந்த வருடத்தில் நடக்கும். திருமணத்திற்காக யார் யார் காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். எப்போது? முதல் காலகட்டத்தில் அதிக வாய்ப்பு. முதல் கட்டத்திலேயே வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இரண்டாம் காலகட்டத்தில் வாய்ப்பு அதிகம். ஸோ இரண்டாம் காலகட்டத்திற்காக வெயிட் பண்ணுபவர்கள் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் 100% இல்லை, 80% உண்டு. மூன்றாம் காலகட்டம் திருமணத்திற்கு வாய்ப்பு அதிகம், நல்லா இருக்கு. நான்காம் காலகட்டத்தில் திருமண வாய்ப்பு அதிகம், நன்றாக உள்ளது. திருமணத்திற்காக இந்த தாமதம் ஏற்படும் சொன்ன இல்லையா, அதுக்கு பரிகாரம் எதுனா செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். பரிகாரம் செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயம் திருமணம் நிச்சயம் ஏற்படும். புத்திரபாகியம் எப்போது ஏற்படும் அப்படின்ற ஒரு கேள்வியை அடிப்படையாக வைத்து புத்திரபாகியம் ஏற்படும் ஒரு 30% தாங்க வாய்ப்பு அதிகம். அந்த 30%லையும் பார்த்தீங்கன்னா எப்போதுன்ற ஒரு கேள்வி நடக்கும். முதல் காலகட்டத்தில் புத்திரபாகியம் உண்டாகும், ஒரு 10% அவ்வளோதாங்க. இரண்டாம் காலகட்டம் புத்திரபாகியம் உண்டாகும், நல்லா இருக்கு. மூன்றாம் காலகட்டம் புத்திரபாகியம் உண்டாகும், ஒரு 40% வாய்ப்பு அதிகம். நான்காம் காலகட்டம் புத்திரபாகியம் உண்டாகும். புத்திரபாகியம் பொறுத்தவரைக்கும் நன்றாக இருக்கிறது. புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி. புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். சரி, இப்போ பொதுவான கேள்விகள். நன்மை தரும் மாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் காலகட்டம் அதிக நன்மைகள் நடைபெறும் காலம் இல்லைங்க, கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி தான் இருக்குது, ஒரு 30-40% தான் இருக்குது நல்லது நடைபெறும். இரண்டாம் காலகட்டம் அதிக நன்மை தரும் மாதங்கள். இரண்டாம் காலகட்டம் நன்றாக இருக்கிறது. மூன்றாம் காலகட்டம் அதிகம் நன்மை தரும் காலம்.
நல்லா இருக்கு. நான்காம் காலகட்டம் அதிக நன்மை தரும் காலம். எல்லாமே நல்லா இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நன்மை தரும் எண்கள் விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 1ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 3ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 5ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் எண் நன்மை தரும். 6ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி 7ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 8ஆம் எண் நன்மை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 9ஆம் எண் நன்மை தரும். ஸோ 6 மற்றும் 9 நன்மை தரும் எண்ணாக அமைகின்றது. என்ன நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு வித்தியாசமான முயற்சியாக தென்படும் என்று நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.